காய்ச்சலுக்கு பயப்படாம மாடு எடுக்கணும்னா இந்த மாட்டை எடுக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ் மாடு, சரியா?
ஓகேண்ணே.
இது வந்து என்னென்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணாங்கன்னா, முதல்ல வந்து நம்ம வந்து நல்ல பால் குடிக்கணும், வீட்டுக்கு வந்து நல்ல பால் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க இதை எதிர்பார்க்கலாம்.
ஓகே.
இதை நாட்டு மாடுன்னே நம்ம சொல்லலாம்.
இது நாட்டு மாடுலே கிராஸ் அப்படிதானே?
ஆனால் நாட்டு மாடு அளவுக்கு இருக்கக்கூடிய திமிழ் இருக்கு. ஆனால் நம்ம கிராஸ்ன்னு தான் சொல்லி ஆகணும். என்னன்னா போன தலையத்திலே மாட்டை பொறுத்தவரை 6-5 பால் கறந்துருக்குண்ணே, கறந்துருக்கு.
கறந்துருக்கு என்னண்ணே?
ஸ்டார்டிங்ல 6-6 லிட்டர் பால் கறந்துருக்கு.
ஓகே. ஆ
மாட்டுக்காரர்களை வந்து நம்ம வந்து நேரடியாக கூட கண்டிப்பாகவே காட்டலாம் அந்த அளவுக்கு.
ஓகே.
மாட்டை பொறுத்தவரையில் பாலோட திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேட் கண்டென்ட்டோட இருக்கும்.
எத்தனை பேட்டு பைத்தன்?
லேடிஸ் வந்து கறக்கிறதுக்கு மாட்டை பொறுத்தவரையில் அவ்வளோ கேரண்டி நான் சொல்லி தரலானே.
ஓகேண்ணே.
ஏன்னா குணத்தில் வந்து பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம்.
ஓகே. ஆ
ஒரு வீட்டு தேவைக்காக இருந்தாலும் சரிதான், ஒரு A2 மில்க்குக்கு மாடு விற்கணும்னு நினைக்கிறவங்க வந்து அந்த மாட்டை விரும்பலாம். நம்ம வந்து இந்த 60,000 50,000 கூட இந்த மாட்டெல்லாம் விலை சொல்ல மாட்டோம்.
okay ஓகே ஓகே
ஏன்னா நம்ம வந்து கூடுதல் சொல்லிடுவாங்களோ, அந்த நம்ம வீட்டு மாட்டுக்கு நாட்டு மாடு வாங்கணும்னா பிரியமா வாங்குறவங்க பயப்பட வேண்டாம்.
okay.
என்னன்னா உடனே ஆனால் நம்ம பண்ண வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில பாவூர் சத்திரம் பக்கத்தில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கேன்.
ஆனா நம்ம பண்ண எங்கன்னு அமைஞ்சிருக்கு?
ஒரு 5-6 வருஷ காலங்களுக்கு நம்ம கறந்து முடிச்சிட்டு இந்த மாடை நம்ம இந்த வார்த்தை சொல்லக்கூடாது, ஆனாலும் சொல்லித்தான் ஆண்டிருக்கு.
ஆ
இடைக்கே விற்கிறாங்கனாலும் மாட்டை பொறுத்தவரை 40,000 ரூபாய்க்கு மாடு விற்கும்.
உயிர் எடைக்கு.
ஆமாம், அப்படி விற்கும். அதனால வந்து அந்த வார்த்தை சொல்லக்கூடாது.
ஆ
வீடியோல வந்து பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் தெரியாது.
ஓகே.
அதனால நம்ம சொல்றோம், நல்ல குணமான மாட்டில் ஒரு சூப்பர் மாடுண்ணே.
நல்ல குணம் இருக்கு என்னண்ணே?
நல்ல குணம்.
எத்தனை நாள் பிடிக்கும்ண்ணே?
மாட்டை பொறுத்தவரை ஒரு 15 நாள் பிடிக்கும்.
15 நாள் பிடிக்கும்.
15 நாள் பிடிக்கும். ஆனால் 10 நாளில் கேரண்டியாக கண்ணு போட்டுரும்.
ஆ ஓகே.
நான் 15 நாள் சொல்லி கொடுப்பேன். ஆனால் 10 நாளில் கண்டிப்பாக கண்ணாயிரம். என்னென்ன 15 நாள் சொல்றியா மடி இல்லைன்னு சொல்லிடக்கூடாது.
நாட்டு மாடு டக்குன்னு இறங்கும்.
அவங்க டக்குன்னு வச்சிடும். இன்னொன்னு என்னன்னா வீட்டுக்காரங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, மாடை பொறுத்தவரையில ஈனுன பிறகுதான் பைய வைக்கும், பைய ஈன பிறகுதான் விடும்.
ம் பைய வைக்கும். ஓகே. ஆ
மாட்டை பொறுத்தவரையில இது வந்து நான் சொல்றது என்னன்னா, நாட்டு மாடும் ஒரு ஜெர்சி இனத்தோட கலப்பணம்னு சொல்லுவேன்.
ஓகே ஓகே.
நிறைய பேர் நாட்டு மாடும்பாங்க. அவங்க என்ன வேணாலும் சொல்லட்டு, இருக்கிறத பொறுத்தவரையில மாட்டை பொறுத்தவரையில நல்ல திமிழ், நல்ல குணம்.
ம் சிம்மெல்லாம் வேற இருக்கு. ம்
நான் தனிச்சரட்டில் போட மாட்டேன், கழுத்துக்கட்டியோட சேர்த்தான் போடுவேன்.
ஓகே
எங்க ஆளை குத்த வைக்க எதுவுமே கிடையாது. பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கிறதுக்கு சூப்பரா இருக்கும்.
ஓகே.
லேடிஸ் கைகளுக்கு நல்லா இருக்கும்.
ம்
மாட்டை பொறுத்த நடத்தி காட்டுறேன், எவ்வளவு அகலத்துல இருக்குன்னு பாருங்க, ஓட்டி காட்டுங்க.
நல்லா வளர்ப்பு என்னண்ணே?
வளப்பு நல்ல வளப்பு. பின்னாடி இருக்கக்கூடிய மடி தோரண தோலை பாருங்க, மெதுவா அப்படி பின்னாடி இருக்கக்கூடிய மடி தோலை பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
காம்பும் நல்லா நீளமா இருக்குண்ணே.
நல்ல நீல காம்புகள், நல்ல குணமான மாடு.
ம் ஓகேண்ணே.
வீட்டு தேவைக்கா இருந்தாலும் அப்படியே சுத்தி இங்க பிடிங்க.
சுத்தி இந்த சைடு வாங்க அப்படி. ஆ ஆ
அப்படியே மாட்டை பொறுத்தவரையில எல்லா விதமான தட்பவெப்பநிலையும் தாங்கக்கூடிய மாடுனே.
ஓகேண்ணே.
வீட்டுல கெட்டில கிடந்து வளர்ந்த மாடு கிடையாது, மேய்ச்சல்ல இருந்து வளர்ந்த மாடு.
ஆ ஆ
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாட்டு மாடோட ஒரு புலிக்குளத்துல இருக்கக்கூடிய நாட்டு மாடு இன்ஜெக்ஷன் வந்து மாட்டுல பண்ணியிருக்கோம். முன்ன அப்படி ஒரு சொப்பு போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே
அதனால நம்ம பயப்பட வேண்டாம்.
ஓகே. ஆ
குணங்கள் எதுக்காக நம்ம வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, மாட்டை பொறுத்தவரையில பாருங்க, மாட்டை பொறுத்தவரையில மடியை எல்லாத்தையும் நானே தடவி காட்டுறேன்.
ம்
நானே தடவி காட்டுறேன், பக்கத்துல இருந்து எடுத்து காட்டுறேன். மடியை நானே தடவி காட்டுறேன்.
கை வச்சா ஒண்ணுமே செய்ய மாட்டேங்குது.
ஒண்ணுமே செய்யாது, ஈனவே இல்லை, ஒண்ணுமே செய்யாது.
நீ ஈனவே இல்லை.
பின்னாடி இருக்கக்கூடிய மாடோட சுருக்கங்களை பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு.
இன்னும் இவ்வளவு சுருக்கு இருக்குண்ணே.
இவ்வளோ சுருக்குகள் இருக்கு, இவ்வளோ காம்பு காணது.
ஓகே. ஆ
அதனால நல்லா கறக்கும்.
ஆ
அகலம் பாருங்க, ரெட்டை முதுகுல இருக்கும்.
முதுகு நல்லா ஒரு முழம் இருக்கு.
வீட்டு தேவைகளுக்கு போடுறவங்க நோய் நொடி இல்லாம, எங்களுக்கு வந்து டாக்டர் வசதிகள் கிடையாது, எங்க ஊர்ல டாக்டர் வசதியே கிடையாது, அதே மாதிரி எங்களுக்கு மேய்க்கிறதுக்கு மட்டும்தான் இடம் இருக்கு, எங்களுக்கு புல்லுகள் ரொம்ப இல்லை அப்படி நினைக்கிறவங்க ஒரு 6 லிட்டர் பால் நமக்கு கறந்தா போதும்னு நினைக்கிறவங்க அந்த மாடை எடுத்துக்கலாம்.
ஆ ம் ஆ ம் 10 வருஷம் கவலை இல்லாம.
10 வருஷம் கவலைப்பட வேண்டாம், நேருக்கு வாங்க, கண்டிப்பா விலையில சாதகமா பண்ணித்தரேன். எனக்கு இதுல ஒரு பெருத்த லாபங்கள் இருக்காது, இதுல ஒரு ஆசைக்கு நானும் வாங்கின மாடு தான்.
ஓகே. ஆ
இப்போ எனக்கு வீட்டு மாட்டுல நாட்டு மாட்டுல பால்கள் இருக்கு, இல்லைன்றது அந்த மாட்டை வீட்டுக்கு போட்டுருவேன்.
ம் ஓகே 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 ஓகே.
எனக்கு அதுல பால்கள் இருக்கு என் வீட்டுக்குள்ள.
ஒரு நாட்டு மாடு இருக்கானே. ஆ ஓகேண்ணா.
நமக்கு ஒரு நாட்டு மாடு வீட்டுக்கு போட்டிருக்கோம், அதில் பால் இருக்கிறதால இது பண்ணா நான் இவ்வளோ குணத்துல மாடு கிடைக்கவே கிடைக்காது.
ஆ கிடைக்காதுண்ணே.
ஆமா ஆமா ஆமா, விலையில சாதகமா கொடுப்போம்.
ஓகேண்ணே. ம்
பாரவங்க நேருக்கு வாங்க, கண்டிப்பா பண்ணித்தரேன். ஜெர்சி மாடுகளோட மாடுகள் தான் நம்மகிட்ட பெரும்பாலும் இருக்கும்.
ம்
அதை பத்தி பார்த்தீங்கன்னா சில மாடுகள் நாட்டு மாடுகள் இருக்கும்.
ஓகே.
நேற்று வந்து நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். அது என்னன்னா பார்த்தீங்கன்னா உயர்தரமான மாடுகளை பத்தி போட்டிருந்தோம்.
ஓகேண்ணே.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தரமான மாடுகளை பத்தி நம்ம அந்த வீடியோல பார்ப்போம், சரியா? ஏன்னா போன வீடியோ மாதிரியுமே ஃபர்ஸ்ட் பேசணும்னு அப்புறம் அந்த வீடியோ நினைச்சு யாரும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சொல்றோம், சரியா?
ஓகேண்ணே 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 ஓகேண்ணே.
ரெண்டு வீடியோலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே நாள்ல எடுத்ததால ஒரே ஷர்ட் இருக்கிறதால அவங்களுக்கு வித்தியாசப்பட்டுறக்கூடாது, அதனால நம்ம சொல்லுவோம்.
ம் ஓகே ஓகே. ம் ஓகேண்ணே.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நேருக்கு வர்றவங்களுக்கு மட்டும்தானே நம்ம மாடுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ஓகே.
நம்ம பண்ணையில இருந்து பெரும்பாலும் தூத்துக்குடி, நாகர்கோயில், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, விருதுநகர், தென்காசி போன்ற மாவட்டத்துக்கு மட்டும்தான் நம்ம வந்து மாடுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் விருதுநகர். ம் ஓகேண்ணே.
மற்ற மாவட்டத்தில் நேரில் வந்தாங்கன்னா கொடுக்குறோம். ஃபோனில் தயவு செய்து ஃபோன் அடிச்சோ இதுவோ வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நம்ம சொல்லிக்கிறோம்.
ம்
ஏன்னா வெளியூர்ல இருந்து நிறைய ஃபோன் வருது, நம்மளால கொடுக்க முடியாது.
ஓகே. ஆ
ஏன்னா நம்ம வந்து திடீர்னு சிலவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விலையை முடிச்சிருந்தாங்க, வண்டி பார்க்க சொல்லியிருந்தாங்க, பார்த்து முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸே வர மாட்டேங்குது.
ம் ஓகே. மாடு வேணாம்னு சொல்றாங்க,
வேண்டாங்கிறதுக்குள்ள பதில் சொல்ல மாட்டேங்காங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாடை வேலை அவங்க விலை முடிச்சிட்டாங்க, நம்ம வந்து ஒரு கொஸ்டின் நீங்களே கேட்கலாம், பணம் கொடுத்த பிறகு நீங்கள் வண்டி பார்க்க வேண்டியதானு சொல்லலாம்.
பதில் சொல்ல மாட்டாங்க. ம் ஓகே
பணம் கொடுத்த பிறகு அந்த வண்டி கிடைக்கிறது வந்து கஷ்டம் தானே. கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணால் 2 நாளைக்குள்ள தான் அந்த பாதி வாடகையில வண்டி கிடைக்கும்.
ஓகே ஓகே. ம் ம் ஓகே
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மாடை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருவண்ணாமலைக்கு போகிறதுக்கு அன்னைக்கு வந்து நம்ம 10,000 ரூபா டோல்கேட் எல்லாம் ஃப்ரீ பண்ணி கொடுத்தோம்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் திருவண்ணாமலையில் ஒருத்தர் கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம மாட்டுக்கு பணத்தை எல்லாத்தையும் வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு நாள் வண்டிக்கு டிலே பண்ணோம்னா நம்ம பணத்தை வந்து ஏதோ நம்ம வந்து திருடுற மாதிரி ஃபீல் ஆயிரும்.
ம்
அவங்களுக்கு பயப்படுவாங்க, பணத்தை நம்ம அனுப்புனதால 100 ஃபோன் அடிப்பாங்க, புரியுதா?
7000. ஓகே ஓகே ஓகே.
அப்போ நம்ம ஒன்று சிரமங்கள் இருக்கு.
நிறைய சிரமங்கள் இருக்கு, தேவையில்லாத எண்ணங்கள்லாம்.
அவங்களோட எண்ணங்கள் வந்து நம்மளை பத்தி தெரியாது, இவ்வளவு தூரத்துல இருந்து பணம் போட்டுட்டு திடீர்னு பயப்படுவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
இதே இது நம்ம வண்டி பார்த்து வச்சுட்டு நம்ம அவங்ககிட்ட பணத்துக்கு எதிர்பார்த்தோம்னா பணம் திடீர்னு போட மாட்டாங்க, பேங்க் லீவும்பாங்க, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை சொல்றாங்க, வந்துருது.
ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு.
அதனால நம்ம வந்து மாடுகள் வந்து அனுப்பி வைக்க முடியாமல் போயிடுது.
ஓகேண்ணே.
அதனால நேருக்கு வரவங்களுக்கு மாடு அது மாதிரி பக்கத்தில் உள்ள சரௌண்டிங்காக தான் நேருக்கு வாங்கன்னு சொல்கிறோம்.
ஆ
நம்ம தனித்தனியாக வீடியோ போட முடியாது.
ஓகே
இன்னைக்கு நம்ம வீடியோ போடுறோம்னா ஒரு 20 நாள் பிடிக்கக்கூடிய மாடா இருக்கிற மாடு வந்து மடி வந்து 20 நாளைக்கு பிறகு வந்து அவங்க கேட்குறாங்கும் போது வந்து அதே மாதிரி இருக்காது மாடு, நல்ல மடி அம்சமா இருக்கும்.
okay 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 okay
video போட்டால் தான் தெரியும். நமக்கு வீடியோ போடுறதுக்கு டைம் கிடையாது. ஏன்னா நம்ம தான் ஃபார்மை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
மாடுகளுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன பர்ச்சேஸ் பண்றதுக்கு போகிறோம்.
Purchase பண்ண போறீங்க. ம்.
மாடுகளுக்கு தீவனங்கள் எல்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். எல்லா விஷயமும் ஒரு ஆள் தான் பண்றோம்.
ஓகேண்ணே.
அது மாதிரி வேற கஸ்டமர் மாடு வாங்கிட்டு போற கஸ்டமருக்கு அவங்களுக்கு லோடும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அனுப்பி விடுறது வைக்கிறது எல்லாம் நம்ம வேலை.
ஓகே ஓகே ஓகே
சிலவங்க பாடி வண்டியில இல்லாம வருவாங்க, அதுக்கெல்லாம் பாடி எல்லாத்துக்கும் நம்ம கம்பு எல்லாமே கட்டி கொடுத்து அனுப்பி விடுறோம்.
ஓகேண்ணே.
அதனால சொல்றோம். சரியா?
ஓகே ஓகேண்ணே.
ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய மாடுனே மாடை பொறுத்தவரை 2000 மாடு.
ஆ ஓகேண்ணே. ஓகே
2000 மாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வபா தோல் மாடுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
தோல் அவ்வளோ நைஸா இருக்கும்.
நல்ல பெருவெட்டான மாடு.
நல்ல பெருவட்டான மாடு, நல்ல வெள்ளடி கொம்புல இருக்கக்கூடிய மாடு, நல்ல கருங்காம்புல வரும் காம்புகள் எல்லாமே.
ஓகே ஓகேண்ணே.
அது மாதிரி மடியோட சுருக்குகள் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு எக்ஸ்டர்னா இருக்கும். மடி வந்து நல்ல சுருக்குகள் சூப்பரா இருக்கும்.
இன்னும் சுருக்கு. ஓகேண்ணே.
மடி இன்னும் வைக்க வேண்டியிருக்கு. இப்போ இதெல்லாம் இன்னும் ஒரு 10-15 நாள் பிடிக்கும்.
ஓகே
இன்னைக்கு நம்ம அந்த மாடை பத்தி ரேட்டுகள்லாம் சொல்லி நம்ம போட்டோம்னா அந்த மாடெல்லாம் போகாது.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
சரியா?
ஆ ஓகே.
அது மாதிரி 2000 மாட்டுல செலக்ட் பண்றவங்க நேர்ல வந்து பார்த்து எடுக்கிறாங்கன்னா மாடு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஓகேண்ணே.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலையத்து கிடையாது, நாலே பல்லு கிடையாது, நல்ல கரிஞ்சவலையில ஒரு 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 நல்ல ஒரு சித்து கிடாரி.
ஓகேண்ணே. ம்.
வெயிலுக்கு 100க்கு 110% கேரண்டி தரேன்.
கேரண்டி கொடுக்கலாம்.
வெயிலுக்கு நிறைய பேர் வந்து கேட்கறாங்க.
ம்.
அவங்களுக்கு கிடாரியை பொறுத்தவரையில கேரண்டி சொல்றேன்.
நல்ல கருங்காம்பு.
மடி வந்து அரை மடி தான் வச்சிருக்கு. நல்ல கருங்காம்புல ஒரு சூப்பர் கிடாரி, நல்ல கிடாரி, பெண்கள் கையில இருந்து வளர்த்தக்கூடிய அழகான கிடாரி.
நல்ல கருங்காம்பு. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
நல்ல முக கூறுபாடு சூப்பரா இருக்கும்.
ஓகே. நல்ல சின்ன மூஞ்சி தானே?
நல்ல சின்ன மூஞ்சி சூப்பரா இருக்கும்.
ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா உடம்பு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல எலும்பு தெரியாத உடம்பு, மேய்ச்சல் முறையில வளர்க்கப்பட்டதான்.
ஓகேண்ணே.
அதுக்கு வந்து நம்ம கேரண்டி சொல்லலாம்.
ஓகேண்ணே.
மேய்ச்சல்களுக்கு வந்து மாட்டை பொறுத்தவரை நல்லா கேரண்டி சொல்லலாம்.
ம்.
மாடை பொறுத்தவரை இன்னும் ஒரு 15 நாள் ஈன்றதுக்கு டைம் இருக்கு.
ஓகேண்ணே.
மடி எல்லாமே சூப்பரா பண்ணும்னே.
ஓகே ஓகேண்ணே.
மடிகளுக்கு நம்ம அந்த தோரணைகளுக்கு பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது.
ஓகேண்ணே.
காம்பு நல்ல கருங்காம்புங்கிறதால எல்லாத்துக்குமே மாடை பொறுத்தவரையில பிடிக்கும்.
ஓகே. நல்ல இடைவெளி இருக்கு.
பின்ம நல்ல காம்புகளுக்கான ஒவ்வொரு காம்புக்கான இடைவெளிகள் நல்லா இருக்கும். 10 வருஷ காலங்களுக்கு கவலைப்பட வேண்டாம்.
ஓகேண்ணே.
அந்த பின்னோட மடி அமைப்பு, பின் சைடில் உள்ள மடி அமைப்பு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல மடியா இருக்கும். அரை மடி வச்சிருக்கு.
ஓகே.
இன்னும் அடுத்த வாரத்துல அரை மடி வச்சிரும். அடுத்த வாரத்துக்கு மாடை பொறுத்தவரை நல்லா தெரியும்ண்ணே, நல்ல தோரணையா தெரியும்.
நல்ல தோரணையே தெரியும். ஓகேண்ணே.
எல்லா விதமான தட்பவெப்பநிலை தாங்கிறதால வெளி லைன் வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி இந்த லைன்களுக்கு மாடு நல்லா இருக்கும்.
ஆ ஓகேண்ணே.
ஆமா.
ம்.
அடுத்து பார்க்கக்கூடிய கிடாரி நல்ல லட்சணமான கிடாரி.
ஓகே.
ஒரு வீட்டு தேவைகளுக்கு வந்து சூப்பரான கிடாரி. நல்ல முக அமைப்பு, ஓவியமான முகம், நெத்தி வெள்ளை, நல்ல முகம், நல்ல வெள்ளடி கொம்பு, கிளி கொம்புல இருக்கு.
நெத்தி வெள்ளை. ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரை நல்ல உடம்பு கூறுபாட்டுல சூப்பரான மாடு.
நல்ல பெருவர்க்கமான மாடு.
நல்ல கருங்காம்பு இருக்கு காம்புகளை பொறுத்தவரையில.
ஓகேண்ணே.
இன்னும் ஒரு 20 நாள் டைம் இருக்கு மாட்டை பொறுத்தவரையில.
ஓகேண்ணே. ஓகே.
ஆமா, 20 நாள் பிடிக்கும்போது மாட்டை பொறுத்தவரையில நல்லாவே இருக்கும்.
ஆ ஓகேண்ணே.
அது மாதிரி மாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நல்லா வால் வந்து நல்லா வெள்ளடி வால், வெள்ளடி நல்லா இறக்கும்.
வெள்ளடியில் நல்லா இறக்கம் இருக்குண்ணே. ஆ
குணங்கள் சூப்பரா இருக்கும்.
நல்ல யாருனாலும்.
லேடிஸ் வீட்டுக்கு வளர்க்குறாங்க அப்படி வாங்குறாங்கன்னா இந்த மாடை செலக்ட் பண்ணி வாங்கலாம்.
ஓகேண்ணா. ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம், எல்லா விதமான தட்பவெப்பநிலையும் நல்லா தாங்கக்கூடிய பிரீடு.
ஆ ஆ ஓகேண்ணே.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகேண்ணே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாடு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 6-7 கறக்கக்கூடிய மாடுண்ணே.
ஓகேண்ணே.
காலில் ஒரு சின்ன அடிபட்டுருக்கு கண்ணுக்குட்டி.
கண்ணுக்குட்டிக்கு. ஓகே.
ஆமாம், பக்கத்தில் உள்ள மாட்டில் பாலை குடிக்க போய் உதஞ்சிருச்சு.
ஆ
மாட்டை பொறுத்தவரையில் ஒரு 7 வரைக்கும் பால் வருது. நம்ம ஒரு 6-5க்கு சொல்லி கொடுப்போம்.
ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரையில் வெளியில சாதம் கண் வந்து நல்ல பெண் கண்ணு, அதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு.
ஓகே Okay okay okay
நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடு.
ஓகேண்ணே.
அடுத்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000 மாட்டுல ஒரு மாடு, நல்ல பெருவர்க்கமான மாடு.
ம். நல்ல பெருவர்க்கமான மாடு.
மாட்டை பொறுத்தவரையில போனதுலேயே 17-18 ஜெர்சி மாட்டுல நல்லா கறந்த மாடுன்னு சொல்லியிருக்காப்புல.
ஆ
மாட்டோட தோல், மாடோட மடி தோரணையை பார்த்தா நமக்கு அவ்வளோ கறந்துருக்குங்கிறதுல கேரண்டியா சொல்லலாம்.
உண்மை நல்லா சுருக்கு இருக்குண்ணே.
நல்ல பை சுருக்கு, நல்ல காம்புக்கணை, நல்ல உயரதரமான மாடுண்ணே.
ஆ ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமா, எல்லா விதமான கிளைமேட்டும் நல்லா அடாப்ஷன் ஆகக்கூடிய பிரீடு.
ஓகே.
சரியா?
ஆ
அடுத்து பார்க்கக்கூடிய பிரீடு வந்து ஒரு கிர்ல ஒரு பிரீடுனே வீட்டுக்கு போடலாம்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்.
ஓகே.
கிர்ல கிராஸ் பிரீடு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா சின்ன மாடு, 2 பல்லு கிடாரி தான்.
ம்.
இந்த கிடாரில் கிட்டத்தட்ட பால் திறன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில ஒரு 7 லிட்டர் வரைக்கும் வரும்.
ஆ
நம்ம வந்து கேரண்டி 6 லிட்டருக்கே சொல்லி தரேன்.
ஓகேண்ணே.
சாயங்காலத்துக்கு ஒரு 5 லிட்டர் பாலுக்கு உங்களுக்கு சொல்லி தரலானே. காலை கண்டு போட்டிருக்கு.
நல்ல ஃபேட்டு நல்லா இருக்குண்ணே.
ஃபேட்டு சூப்பராக இருக்கு, வெயிலுக்கு சூப்பராக அமையுது.
ம்.
மாட்டில் ஒரு சின்ன மிஸ்டேக்குன்னே சொல்லிடுவேன். என்னன்னா லைட்டாக கறக்கும் போது மாட்டுக்கு கொஞ்சம் கூச்சங்கள் உண்டு.
ஆ ஓகே.
ஒரு ஆள் முன்னாடி நிற்கணும்.
கிருனால லைட்டா, கிருனால லைட்.
மாடு ஸ்டார்டிங்ல ஒரு ஸ்டேஜ்ல நம்ம முன்னாடி நின்றுதானே ஆக வேண்டியிருக்கு. ஏன்னா தலையத்து கிடையாது பத்தியெல்லாம்.
ஓகே ஓகேண்ணே. சரி, சின்ன மூஞ்சி.
சின்ன மூஞ்சி, நல்லா எல்லாத்துக்காக ஒரு தோதுவான மாடு.
ம் ம்.
எல்லா வித கிளைமேட்டுக்கும் ஒரு அடாப்ஷன் ஆகக்கூடிய நல்ல ஒரு சூப்பர் பிரீடுன்னே சொல்லலாம்.
ஓகேண்ணே.
ஆமா, அடுத்து பார்க்கக்கூடிய பிரீடு வந்து பார்த்தீங்கன்னா முக அழகு ஓவியத்துல ஒரு சூப்பரான மாடு.
இல்லை ஹை குவாலிட்டியான மாடு.
நல்ல ஹை குவாலிட்டியான பிரீடு. நல்ல மாடை பார்த்தீங்கன்னா முகம் எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்
வெள்ளடி கொம்புல ஒரு நெத்தி வெள்ளை, நல்ல ஷேஃபான நெத்தி வெள்ளை, கண் எல்லாமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
ம். ஓகேண்ணே. ஓகேண்ணே.
நல்ல ரெட்டை குறுக்கு மாட்டுல ஒரு நல்ல மாடு.
நல்ல சூப்பர் கலர், நல்ல கலர் தானே.
நல்ல கலரு, நல்ல மடி தோரணை.
ம். நல்ல கருங்காம்பு.
ஒரு 10 நாள் ஆகும். நல்ல கருங்காம்பு மாடு வந்து நல்ல உயர தரத்துல இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் மாடு.
ம். ஓகேண்ணே. ஓகே.
ஆமா ஆமா ஆமா.
ம். நல்ல ஜம்மு,
வீடியோல எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, நல்ல உயரத்தரம்.
நல்ல சூப்பர் மாடு தானே.
ஆமா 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 ஆமா.
ஓகேண்ணே.
அதே மாதிரி காம்புகளை பாருங்க. காம்புக்கான இடைவெளிகள் ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகா இருக்கும்.
Okay okay.
நல்ல நைஸு இடைவெளிகள் நல்லா இருக்கும்.
ம்.
வீடியோல மாடு கன்ஃபார்மா அந்த மாதிரிலாம் தெரியாது, மாடு தோரணையா தெரியாது.
தோரணை தெரியாது. ம்.
நேர்ல வந்து பார்த்து எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நல்லா இதா தெரியும்.
ஓகேண்ணே.
வீட்டுக்கு ஒரு நல்ல தேவைக்கு, வீட்டு தேவைக்கு தலையத்து கிடையில ஒரு 10 வருஷ காலங்களுக்கு கவலை இல்லாம எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பிரீடை தாராளமா நோங்கி எடுக்கலாம்.
ஓகேண்ணே. ஓகே ஓகே.
இப்பவே தலையத்திலே உங்களுக்கு பால் நரம்பு கொடிகள் எல்லாமே நல்லா இருக்கு.
10 வருஷம் காலம் இல்லாம வச்சுக்கலாம்.
பின்னாடி இருக்கு. 10 வருஷம் கவலை இல்லாம வச்சுக்கலாம். ஆனா பின்மடிகள் சூப்பரா இருக்கு. பின்மடிகளை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். காம்பு அதை மாதிரி நல்லா முட்டை மடி, மடியை பொறுத்தவரையில ஒரு அமைப்பான ஒரு ஆமை மடி மாதிரி.
ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரை தொங்கிக்கிட்டு அசிங்கமா தெரியாது, நல்லா இருக்கும்.
ஓகே
பால் மடி வீக்கங்கள் அந்த மாதிரி பிரச்சனைகளும் இந்த மாதிரி மடியில் உள்ள மாடுகளுக்கு வராது.
ஓகே ஓகேண்ணே.
அடுத்து பாக்குறது வந்து ஒரு தலையத்து கிடையாது. 4 பல்லு, 4 பல்லு.
நாளே பல்லு என்னண்ணே?
தலையத்துக்கு மடி சுருக்க பாருங்க.
இவ்வளோ சுருக்கு வைக்கணும்ண்ணே.
இவ்வளவு சுருக்கு பை வைக்க வேண்டி இருக்கு.
ஆ
ஒரு 20 நாள் குறைஞ்சது 10 நாள் பிடிக்கும்.
ஆ
ஒரு 20 நாள் வரை பிடிச்சா நல்லா இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில நல்ல மடித்தன்மைகள் வச்ச பிறகு தான் அந்த மாடை பொறுத்தவரையில கொடுப்போம்.
ஓகே ஓகேண்ணே. ஓகே.
எல்லா விதமான தட்பவெப்பநிலையும் தாங்கக்கூடிய பிரீட்ல நல்ல முக அமைப்பான மாடு, நல்ல சின்ன வெள்ளை, அது நல்லா கியூட்டா இருக்கும்.
நெத்தில ஒரு சின்ன வெள்ளை இருக்குண்ணே. ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளடி கொம்புலேயே மாட்டை பொறுத்தவரையில நல்ல மாடு.
எஸ்என்எஃப் ஃபேட்டிங் பிரச்சனையே இருக்காது.
ஆமாண்ணே, ஃபேட் கண்டனை பொறுத்தவரையில நல்ல பிரச்சனை, பயப்பட வேண்டாம்.
ஓகே. ம்.
தலையத்து கிடையாது 4 பல்லு தான்.
ஓகேண்ணா ஓகேண்ணே.
இந்த கிடையாதுமே இந்த பக்கத்துல இருந்து பார்த்தா தெரியும், இந்த முக குறுபாடு தெரியும். நம்ம வீடியோல காட்டியிருப்போம்.
நல்லா ஜம்முன்னு இருக்குண்ணே.
அந்த அளவுக்கு முக குறுபாடு சூப்பரா இருக்கும்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
ஆமா, ஓவியமான முகம், நல்ல வீட்டு தேவைக்கு ஒரு சூப்பர் மாடு.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆமா, அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு நொக்ரா.
நொக்குரா.
நொக்ரா பிரீடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 நாள் பிடிக்கக்கூடிய ஒரு பிரீடு.
ஓகே.
விலையில ரொம்ப சாதாரணமாக தான் இருக்கு.
ம்.
விலையில நல்ல சாதாரணமான மாடு. நேரில் வந்து பார்த்தாங்கன்னா நம்ம பார்த்து பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி நல்ல கருங்காம்பு.
ம்.
ஒரு மாட்டை பொறுத்தவரை ஒரு 15 நாள் கண்டிப்பாக பிடிக்கும்.
15 நாள் பிடிக்கும்.
15 to 20 நாள் நம்ம சொல்லி கேரண்டியாக சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணே
நல்ல உயர்தர பிரீடுல ஒரு 2000 மாட்டை நல்ல பால் நரம்பு கொடியோட ஒரு சூப்பர் மாடுன்னே சொல்லலாம்.
ஓகேண்ணே.
எதுக்குமே நம்ம பயப்பட வேண்டாம். கிளைமேட்டுக்கோ இல்லைன்னா நம்ம எதுக்குமே நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது.
ஆ.
அந்த கிரு மாட்டுக்குமே நீங்க வந்து பாருங்க, எப்படி ஒரு ஆள் முன்னாடி நிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம்.
ஓ, பிடிக்கவே இல்லைண்ணே.
பிடிக்கல, சும்மா ஒரு ஆள் முன்னாடி நிக்க வேண்டி இருக்கு.
ஆனால் தோரமா நல்லா இருக்கு உங்களுக்குண்ணே.
நல்ல தூரி, நல்ல கறவை திறன்.
ஆ.
யாராச்சும் ஒரு ஆட்கள் வந்தா பயப்பட வேண்டியிருக்கு. ஒரு ஆள் சும்மா முன்னாடி நிக்க வேண்டியிருக்கு.
ஓ, சும்மா தான் நிற்கணும்.
சும்மா தான் நிக்க வேண்டியிருக்கு. மாடை இதெல்லாம் பண்ண வேண்டாம். ஆனா கறவை சூப்பர் கறவை. காலையில ஒரு 7 லிட்டர் வருது, சாயங்காலம் 6 லிட்டர் வருது தலையத்துல.
தலையத்துல. ஆ.
ஆனா நம்ம வந்து பால் கறவை திறன் வந்து எவ்வளவு சொல்லுவோம்னா ஒரு 6-5க்கு தான் நம்ம சொல்லி கொடுப்போம். சொல்லி கொடுக்கறத பொறுத்தவரை.
11 லிட்டர் தான் சொல்றோம்.
ஆமா, அதே மாதிரி நம்ம இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நொக்குரா பிரீடை பொறுத்தவரையில எதுக்கு நம்ம கொஞ்சம் ஃபேமஸா சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து HF வெரைட்டில வந்து நொக்குரா பிரீடு கொஞ்சம் ரேரா கிடைக்கக்கூடிய பிரீடு.
ஓ ஓகே ஓகே. ஆ. ஆ. Okay okay okay.
இதுகளில் இருக்கக்கூடிய கண்டா இருக்கட்டும், மாடா இருக்கட்டும், ஒரு எத்தனை இதுக்கு வர நம்ம வித்தாலும் வந்து லாபம் கண்டிப்பா கிடைக்கும்.
ம். ஓகேண்ணா ஓகேண்ணா.
நம்ம இந்த இதுல மாடு வாங்குறோம்னா அடுத்த இதுல விற்கிறோம்னா நமக்கு பணம் போகாது.
ஓ ஓகே ஓகே.
சரியா? இதுல ஒரு கண்ணு குட்டி நல்ல செலக்டடா காளைங்கன்று கிடைச்சாலும் சரிதான், கிடேரி கன்று கிடைச்சாலும் ஒரு லாபகரமா இருக்கும். சரியா?
நம்ம ஏபிஎஸ் போட்டால் இதோட சூப்பராக இருக்கும்.
ஏபிஎஸ் போட்டா நல்ல கண்டா எடுத்துக்கலாம்ண்ணே, சூப்பர் கண்டா எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகே
ஆனா இப்போ பாருங்க, பால் கறவை வந்து பாருங்க, நம்ம கறந்துகிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முக்காவாளி வந்திருக்கும்.
ஓகேண்ணா.
இப்போ கலையுதுன்னு இருந்தா நம்மளை பார்த்து மட்டும்தான் கலையும்.
ஓகே.
அது இருக்கும்போது யாருமே ஒரு ஆளும் வரக்கூடாது. கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தோம்னா அந்த கறவைக்கு மாடே வராது.
ம்.
அடுத்த இதுக்கு அதுக்கு அடுத்த இதுகள் போகும்போது நம்ம கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. 2 பல்லு கிடாரில அப்படி ஒரு கிடாரி.
ஓகேண்ணே
அது மாதிரி 10 வருஷ காலங்களுக்கு நம்ம கவலைப்பட வேண்டிய தேவைகள் வரவே வராது. ஏன்னா கிடாரி மாடை எடுக்கும்போது, ஏன்னா இன்னும் ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் கூச்சம் இருக்கும்னே.
ஓகேண்ணே. Okay
நம்ம அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பழகுன பிறகு நல்லா இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில கிட்டத்தட்ட இப்போ எவ்வளோ லிட்டர் பால் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
okay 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 okay.
அந்த வாளில எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு 6 லிட்டரு.
ஆனால் இந்த வாளி வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 11 லிட்டர் வாளி தான்.
ஆ.
அதுக்கு 11 லிட்டர் வாளி முக்கால் வாளி வந்திருக்கு.
11 லிட்டர் வாளி.
இப்போ கணக்கு பார்த்தோம்னா அளந்தே பார்த்தோம்னா ஒரு 7 லிட்டர் பால் சர்வ சாதாரணமாக இருக்கும்.
ஓகே. சர்வசாதாரணமாக இருக்கும்.
ஆமாம்.
ஒரு காம்பரை கண்ணுட்டி விட்டுட்டாங்களோ?
காம்பு கண்ணுட்டி காம்பு விட்டாச்சு.
ஒரு காம்பு விட்டுருக்கீங்க நம்ம.
விட்டுருக்கு.
Okay okay.
அது மாதிரி இதை இப்போ உங்களுக்கு அளந்து காட்டினாலும் இப்போ வந்து நம்ம காட்டினோம்னா இதில் வந்து வரவங்க வந்து முறையோட அளந்து காட்டினா அதோட அளந்து காட்டினா நான் பாலை பொறுத்தவரை 5 லிட்டர் தான் சொல்லுவேன். இப்போ இருக்க 7.5 லிட்டர் பால்லேருந்து 7 லிட்டர் பால் சர்வ சாதாரணமாக இருக்கும்.
சர்வசாதாரணமாக இருக்கும்.
வாளியை சாட்சி வேணாலும் காட்டுங்க.
ஓகே.
ஆமாம், 7 லிட்டர் பாலுக்கு குறைய.